வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூரில் மாட்டி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 5 HP கிணத்து மோட்ரு. இது ஒரு 40 அடியில் கிணறு இது. இதில் நம்ம வந்து 5 HP motor வச்சு 2 இன்ச்சு டெலிவரி சொட்டு நீருக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம மாட்டின நேரத்தில் சுத்தமாக வந்து வெயில் கிடையாது. அது ரொம்ப கிளைமேட் லோ கிளைமேட்டில் நம்ம மாட்டினது. ஸோ வெயிலுக்கு எதிர்பார்த்தோம், பட் அந்தளவுக்கு சன்லைட் இல்லை. பட் இருந்தாலும் வந்து இந்த கிளைமேட்லையும் கூட 2 இன்ச் டெலிவரி, இந்த கிளைமேட்டில் கூட இந்த ப்ரெஷரில் கூட சொட்டு நீருக்கு வந்து நல்ல 4.5 ஏக்கருக்கும் தண்ணி பாஞ்சிருச்சு. ஸோ இதிலவே பாயும் போது சூரிய வெளிச்சம் அதிகமாகவும் இன்னும் நல்லா சீக்கிரமே பாஞ்சிரும். வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூரில் மாட்டி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 5 HP கிணத்து மோட்ரு. இது ஒரு 40 அடியில் கிணறு இது. இதில் நம்ம வந்து 5 HP motor வச்சு 2 இன்ச்சு டெலிவரி சொட்டு நீருக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம மாட்டின நேரத்தில் சுத்தமாக வந்து வெயில் கிடையாது. அது ரொம்ப கிளைமேட் லோ கிளைமேட்டில் நம்ம மாட்டினது. ஸோ வெயிலுக்கு எதிர்பார்த்தோம், பட் அந்தளவுக்கு சன்லைட் இல்லை. பட் இருந்தாலும் வந்து இந்த கிளைமேட்லையும் கூட 2 இன்ச் டெலிவரி, இந்த கிளைமேட்டில் கூட இந்த ப்ரெஷரில் கூட சொட்டு நீருக்கு வந்து நல்ல 4.5 ஏக்கருக்கும் தண்ணி பாஞ்சிருச்சு. ஸோ இதிலவே பாயும் போது சூரிய வெளிச்சம் அதிகமாகவும் இன்னும் நல்லா சீக்கிரமே பாஞ்சிரும்.